அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேயர்களே, இடத்தில் இருக்கிறீர்கள். என்னோடு இங்கே தமிழ்நாடு கேரளாவைச் சேர்ந்த சகோதரர், என்ன பேர் சொன்னீங்க?
ம். என் பேர் மீரா மொய்தீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.
மீரா மொஹிதீன். யோ, இன்னொரு ஆள் இருக்கிறார், அவருடைய what is your name?
Muhammad Jalal.
Muhammad Jalal.
Jalal.
Jalal. Aha, you working here? Maldives.
Maldives.
Thinadhoo.
Thinadhoo.
Aha, Kamal. Kamal Kerala மாநிலத்தை சேர்ந்து எவ்வளவு காலமாக இருக்கிறீங்க இங்க? சொல்லுங்க உங்களை பற்றி கொஞ்சம் வார்த்தை.
நான் எனக்கு ஏபி ஆந்திர பிரதேஷ் இருந்தது, செட்டில்டு தமிழ்நாடு.
ஆ ஆ
இங்கே வந்து 20 வருஷம் ஆகுது.
ம்
கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஃபஸ்ட்டு 4 வருஷம் ஒன்றுமே கிடைக்கல.
ஆஹா.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாலையாளுக்கு ஓப்பனில் வந்து தான் நான் 10 ரூபா சம்பாதிக்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ சொந்தமாக சுயமாக இங்கே நிற்கிறீங்க?
ஆமாம், ஓப்பனில் வேலை செய்கிறேன்.
இது ஓப்பனா?
ம்.
யாரும் உங்களை விரும்பி வராங்களா? என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இருந்துச்சுன்னா எப்படி, வீடு கட்டுறதா, ரோட் வேலையா, என்னது?
All round tile, plastering, plumbing,
பிடிக்கும். ah ம்
kitchen work, all round.
ah தொழில் இங்கே வசதி இருக்கா? மற்ற யாரும் வந்தாலும் தொழில் கொடுக்கலாமா? இருக்கா தினாது தீவில்?
இந்த நம்ம ஆளுங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போனால் அவங்க லாஸ்ட்டில் நம்மளுக்கு துரோகம் பண்ணி தான் போவாங்க. நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு, அந்த அப்படி தான் போகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் அனுபவம் பேசுது போல இருக்கு. நீங்கள் தனியாக இருக்கிறீங்க இல்லாட்டா குடும்பத்தோட?
குரூப் நான் இங்கே 2 பசங்க, நான் எங்கள் ஃபேமிலி, அவ்வளோதான்.
ஃபேமிலியோட வைஃபோடு இருக்கிறீங்க. ஆஹா.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் விஷயமாக நீங்கள், நான் காட்ட ரமலான் காலத்தில் இந்த வருஷம் 2024 நான் வந்து போனதில் எல்லாருக்கும் இரவையில் சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்தீங்க, நல்ல சுவையாக இருந்துச்சு, இந்தியர் இவ்வாறு இருந்துச்சு. என்னது இப்படி சாப்பாடு செய்கிறது ஒவ்வொரு நாளும் ரமலானில் மட்டுமா இல்லாட்டா ஒவ்வொரு நாளும் இருக்கா?
அது 2011 ஒரு மெஸ்ஸு. நம்ம இந்தியா ஆளுங்களுக்கு இங்கே சாப்பாடு பிடிக்காதில்ல, அது தனியாக எங்கள் ஒய்ஃபு ஒரு 10 பேர் 20 பேருக்கு சமைச்சு கொடுப்போம்.
ம் ஆ ம்
அந்த மாதிரி இப்போ
சிலோன்லேருந்து வந்த ஹாஃபீஸ் மாதிரி தொழுவிக்கிறது.
நோம்பு நேரத்தில் தராபி ஆளுங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
ம் ம்
இப்போதைக்கு இப்போ வந்தால் கூட நானே சமைச்சு கொடுத்துருவேன்.
ஆ ஆர்டர் இருந்தாலா?
அடுத்த வருஷம் கூட. ஆ
மாமா ஸ்ரீலங்காலேருந்து வர உலமாக்கள் இங்கே வாராங்களே, 4-5 பேர் மௌலியமா நான் பார்த்தேனே, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இங்கே சாப்பாடு சஹருக்கு இஃப்தாருக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்களா?
ஆ நான் ஆ
ஆ மாஷா அல்லாஹ். எப்படி நியாயமா நல்லாட்டி விலையெல்லாம் சும்மா நியாயமான விலை நல்லா எடுத்து கொடுக்குறீங்க.
இங்கே ஆமாம் ஆமாம், இங்கே என்ன வேலைவாசி கிடைக்குதோ அதுதான்.
இன்ஷா அல்லாஹ். ஆ மாஷா அல்லாஹ்.
ஓகே.
உங்களுடைய அனுபவத்தை பொறுத்த மட்டும் சகோதரர் மீரா அவர்களே, நீங்கள் ஒரு குறிப்பாக சொல்லணும், இந்த மாலத்தீவுக்கு மக்கள் எப்படி அவங்களுடைய பழக்க வழக்கம், கொடுக்கல் வாங்கல், அவங்களுடைய நட உடு பாவனைகள், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, அவங்களுடைய கலை கலாச்சாரம் எல்லாம் அனுபவப்பட்டு 20 வருஷம் கிட்டத்தட்ட.
ம்.
எப்படி இந்த தினாது தீவு, ஏன்னா மாலையிலிருந்து ரெண்டு
நம் நம் நம்ம இந்தியன் கல்ச்சர் எல்லாம் ஸ்ரீலங்கா கல்ச்சர் மாதிரி இருக்காது.
ஸ்ரீலங்கா கல்ச்சர் மாதிரியும் இருக்காது.
ம்.
அது ஏன் அப்படி சொல்றீங்க? மார்க்க விஷயத்துலையா மற்ற பழக்க வழக்கங்களையா?
பழக்க வழக்கம்லாம் நல்லது.
ம்
இந்த கல்யாண விஷயத்தில் இந்த மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த உதவி செய்கிற மனப்பான்மை எப்படி அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி?
கொஞ்சம் பேர் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, கொஞ்சம் திருடு இருக்குது.
மற்ற பாவனைகள், போத வஸ்து அதுகள் அது ஆஹா.
எல்லாம் இருக்குது.
ஆனால் அரசாங்கம், இஸ்லாமிய அரசாங்கம், இஸ்லாமிய சட்டத்திட்டம், யாரும் முஸ்லீம் இல்லாதவங்க யாரும் இல்லை தானே?
இருக்கு, அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ
நல்ல இஸ்லாம் ஆளுங்க இருக்காங்க, நல்ல நமாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க.
தொழிலுக்கு வந்தவங்க, தொழுகை நடத்துகிறவங்க ஈமான் இஸ்லாத்தோட. ஆனால் இது எல்லா இடங்களையும் மிக சகஜம் என்ன இப்படியான விஷயங்கள்.
ம்.
ஆஹா. இந்த முன்னுக்குள்ள இந்த தண்ணி டேங்க் எது வச்சுக்கிறீங்க நீங்கள்?
ஓகே.
தண்ணி கஷ்டமா இருக்கா இல்லாட்டி என்ன மாதிரி?
இது குடிக்கிற தண்ணி, மழை தண்ணி.
மழை தண்ணி எடுத்து என்ன செய்வீங்க?
ஆ, Rain water.
ஆ ஆ இங்கே அதுதான் வச்சுக்க பிடிச்சி நீங்கள் அப்படி நீங்கள் அந்த இதில் சேர்க்குறீங்க.
அது என்னோட ஒர்க் சாமான்.
ஆ ஆஹா ஆஹா.
அப்படி.
இந்த ரெயின் வாட்டரில் நீங்கள் தண்ணியை மழை பெய்ஞ்சு தான் தண்ணி வரணும். மழை பெய்யாட்டி தண்ணி என்ன செய்வீங்க? மழை வராட்டி அந்த கஷ்டம்.
அல்லா தயவுல அது மட்டும் இல்லை, எனி டைம்.
ஆ மசாலா. இது உங்களோட சொந்த வீடா இல்லாட்டி எப்படி?
இல்லை, வாடகை.
வாடகை இருக்கிறீங்க. எப்படி வாடகை கொடுக்குறீங்க மாதம்?
ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம். இப்போ மால்தீவன் காசு 3000 ரூபாய்.
ஆ, இது உங்களுக்கு வசதியான இடமா இருக்கிறீங்க.
ஆ
இங்கிருந்து போக விருப்பம் இல்லையா உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு, உங்களோட உத்தரப்பிரதேசுக்கு, ஆந்திர பிரதேஷ் அல்லவா?
ஆ, ஆந்திர பிரதேஷ்.
ஆஹா. ஆ.
ஒரு இடத்து நம்ம ஊரில் கஷ்டப்பட்டால் 10 ரூபா கஷ்டப்பட்டால் கிடைக்கும். ஆனால் அங்கே போகணும் இங்கே போகணும், கையில் காசு நிற்காது.
செலவு,
இங்கே செலவு கம்மி, இன்கமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓகே.
ம், தொழில் நல்ல மாஷா அல்லாஹ்.
ம்.
ரொம்ப நன்றி சகோதரர் மீரா அவர்களே. இந்த ஏரியா வந்து கடலுக்கு பக்கத்தில் இருக்குது. என்ன என்ன விசேஷம்?
ஆ,
கடல் மீனெல்லாம் கிடைக்குதா இல்லாட்டி நீங்கள் ஹார்பர் ஜெட்டி பக்கமா ஏதாவது வசதி என்ன இருக்கு உங்களுக்கு?
இது பக்கத்தில் ஜெட்டி.
ஆ ஆஹா.
மாலை அந்த டூனா மீன் தான் இவங்க ஃபிஷ்ஷிங்கு போவாங்க.
ஆ
அதுதான் வியாழக்கிழமை கிடைக்கும்.
ஆஹா. டூனா மீன் கிளவல்ல.
ஆ,
இந்த மாசிக்கு நிறைய பேர் பெற்ற மாலத்தீவில் இன்னும் மாசியை ஒழுங்கா காணலையே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? என்ன சொல்றீங்க?
மாசி இங்கே வந்து கற்றுக்கிட்டாங்க, பிஸ்னஸ் கற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆமா, அதனால
ஃபஸ்ட்டு வந்து தனியாக விற்கிறாங்க.
ஆ
இப்போ ஒரு பேக்கெட்டில் 3 பீஸு சின்ன சின்ன பீஸை வச்சுட்டு 25 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி பிஸ்னஸ் கற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆ அப்ப அவங்க இந்த உற்பத்தியை செய்யறத இங்க உள்நாட்டுல இல்ல வெளியில அனுப்புறாங்களா?
ம்.
இல்லாட்டி
வெளியே அனுப்புகிறாங்க, இங்கே விற்கிறாங்க.
விலையும் கூட வாக்கும்.
ம்.
ஆ ஆஹா. மாசி உற்பத்தியானது ஸ்ரீலங்கால எல்லாருமே மாசுக்கு விருப்பம்.
இப்போ முன்ன மாசி தான், ஆனால் முன்ன மாதிரி இப்போ விற்கிறது ரொம்ப ரேட்டு, வேலை அதிகம்.
மாலத்தீவு வந்தாலே மாசி தான். ஆ ஆ. உற்பத்தியும் குறைவா நல்லா விட்டா?
ஆ, செய்கிறவங்க செய்கிறாங்க. அது வந்து பேக்கெட் பண்ணுறாங்க, பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க.
ஆஹா.
ஒரு கிலோ வந்து விற்றா அதிகம் காசு கிடைக்காது.
ஆஹா. ஆ.
அவங்களுக்கு ஒரு 35 ரூபா போது சின்ன சின்ன பீஸு ஒரு 2 3.
வேற வட்டி போட்டு காய வச்சு எப்படி விற்கிறாங்க?
ஆ,
தனியாக ஃபேக்ட்ரி போட்டுக்கிறாங்க அல்லவா?
ஆ, பாக்கெட்டு.
மாசி ஃபேக்டரி போட்டு பேக் அடிச்சு கொடுக்குறாங்க.
ம்.
ரொம்ப நன்றி சகோதரர் மீரா அவர்களே. இவ்வளவு நேரம் நீங்க, உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
ம்.
45?
47.
47 வயசு. துடிப்பா இருக்கிறீங்க. ரெண்டு பிள்ளைகளோட இருக்கிறீங்க. பிள்ளைகள் படிக்கிறதெல்லாம் எப்படி, ஸ்கூல் இருக்கா என்ன மாதிரி?
ரெண்டு பேர் படிக்கிறாங்க, ரெண்டு பேர் படிக்கல, இங்கே கூட்டம் வந்துட்டேன்.
ம். ஆ ஆ
ஒரு ஆள் இங்கே இருக்காரு, நாட்டுக்கு போயிருக்காரு இப்போ.
சுகாதார டாக்டர் வசதி ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்கு பக்கத்துலேயே, அப்படியா?
பக்கத்தில் தான் இருக்குது ஹாஸ்பிட்டலு.
ஆ ஆ என்னோட எல்லாம் வேலை செய்யுது அங்கே தானே?
இல்லை, நான் ஆ.
ஆமாம், வசதியாக இருக்கு அல்லவா?
ஆ.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், சுக்ரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் சலாம். ம்.